மார் மீதும் தோள் மீதும் தூக்கி வளர்த்த தந்தை தவறிவிட்டார் என்பதற்காக எந்த ஒரு மகனும் தன்னை தவறவிட தயாராவதில்லை. பாலூட்டி சீராட்டி பக்குவமாய் பார்த்து பார்த்து வளர்த்த அன்னை கால் நீட்டி வாய்கட்டி கட்டையிலே போன பிறகு எந்த ஒரு மகளும் அவள் படுத்திருந்த பாயை கூட பத்திரப்படுத்தி வைப்பதில்லை. பலன் இருக்கிற வரை உறவுகள் நம்மை வாழ்த்தும். பாரமாய் நிற்கிற போது நாளைக்கே போயிடாதா என தூற்றும். நன்றி கெட்ட உலகம் இது, வேஷக்கார கூட்டம் இது என்றறிந்து கொண்டிடு, எவர்க்கும் பொதுவில் நின்றிடு. எவரும் இங்கே தரமில்லை, எதுவும் நமக்கு நிரந்தரமும் இல்லை. எவரும் இங்கே தரமில்லை, எதுவும் நமக்கு இங்கு நிரந்தரமும் இல்லை என்றறிந்து சொன்ன patinathar பாடலை நன்குணர்ந்து பாடுவோம், நமச்சிவாயம் ஓதுவோம். பாடலை கேளுங்கள், மனதிலே உள்ள பாரம் அத்தனையும் இறங்கிவிடும். மனம் லேசாகும், வாழ்வின் அர்த்தங்கள் புலப்படும். Kati anaithidum pendirum makkalum காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரம் போல் சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முழக்கி அழுவார், கொட்டி முழக்கி அழுவார். மயானம் குறுகி அப்பால் எட்டி அடி வைப்பரோ இறைவா கச்சி ஏகம்பனே. நம் மனைவியானாலும் சரி, மக்களானாலும் சரி, எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நாம் வாழுகின்ற வரை, நம்மால் பலன் இருக்கிற வரை அந்த உறவுகள் நம்மோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கும். யமதர்மன் நம் உடலை இரு கூறாக்கி உடலிலிருந்து உயிரை பிரித்துக் கொண்டு சென்ற போது அதை பார்த்து கொண்டிருந்த இந்த மக்களும் மனைவிமார்களும் மற்ற உறவுகளும் நம் உடலையும் பார்த்து பார்த்து அழுவார்கள். கொஞ்ச நேரம்தான், ஒரு நாள் தான். ஒரு நாளைக்கு அப்புறம் அந்த உடலை வைத்திருக்க அவர்கள் விரும்புவது இல்லை. இதுவரை ஒன்றாக வாழ்ந்தோம், நம் இறந்த போதும் நம்மோடு யாராவது வருவார்களா என்று அப்படி எதிர்பார்த்து திரும்பி பார்க்கின்ற பொழுது அந்த வெட்டியான் சொல்லுவான், யாரும் திரும்பி பார்க்காமல் சென்று விடுங்கள். அவன் சொல்வதுதான் தாமதம், அத்தனை பேரும் திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டே இருப்பார். அவர்கள் நமக்கு எதிர் திசையிலே நகர்ந்து செல்வார்கள். அவர்களுக்கு பல வேலைகள் இருக்கின்றன, உனக்கு வேலைகள் எதுவும் கிடையாது. உன் இடத்தை நோக்கி, உன்னை நோக்கி ஒரு அடி கூட எடுத்து வைக்க அவர்கள் தயாராக இருப்பது இல்லை. இதுதான் patinathar வாக்கு. நன்றி, வணக்கம்.